தற்போதைய முடிவு உண்மையிலே சரிப்பட்ட கருத்து அந்த முடிவானது எமது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல இது விடயமாக எமது வட்டார மக்கள் தொகுதியில் உள்ள அநேக மக்கள் புத்திஜீவிகள் பல கட்சி தொண்டர்கள் எங்களுடைய அடிக்கடி தொடர்பு கொண்டு ஏன் இவ்வாறான முடிவு எடுத்தீர்கள் கட்சி ஏன் இவ்வாறான முடிவுக்கு செல்ல வேண்டும் ஏதென்று சொன்னால் தமிழ் ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் இருக்கின்ற போது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க மக்களை தூண்ட வேண்டும் என்ற அடிப்படையில் எமது கட்சியின் இந்த தீர்மானத்தை அநேகமான மக்கள் மனநிலையில் ஏற்றுக்கொள்வதாக இல்லை உண்மையிலே எமது மக்கள் கடந்த ஓரிரு காலங்களில் பொது வேட்பாளரின் விடயம் பற்றி அறிந்திராமல் போது சில பொதுமக்களினால் அந்த கருத்துக்களை விளங்கிக் கொள்ளாமல் என்பது தற்போதைய நிலையில் எவது பொது வேட்பாளருக்கான கருத்தியர்கள் கிராமம் கிராமமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படுவதன் விடயமாக பொதுமக்கள் அத்தனை பேர் அவ்வாறான விடயமாக என்று அதிசயப்பட்டு நாங்கள் நிச்சயமாக இவரது தமிழ்நாட்பாளரை ஆதரிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது அதுவே நிச்சயமாக நாங்கள் தமிழ்நோட்பாளரை ஆதரிக்கணும் என்ற நூறு வீதம் செயற்பாட்டில் இருக்கிறார்கள் உண்மையில் எமது கட்சி எடுத்த இந்த முடிவின் நிமித்தம் எவரது கட்சி அங்கத்தவர்கள் கிராம மக்களுக்கு வீடு வீடாக சென்று சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையே தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாளும் இந்த கட்சிக்கு இருக்கின்றது ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இந்த கட்சி உள்ள எவராவது கிராம சென்று இந்த எமது மக்களுடன் தொடர்பு கொண்டு சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிப்ப என்று கூறுவதற்கு வீடு வீடாக செல்வார்கள் என்பதும் கேள்விக்குறி உண்மையில் மத்திய குழுவில் எல்லாருமான எடுத்த முடிவென்றாலும் கூட அங்கு எவது மக்களுக்கான ஒரு தீமை பெறும் பொழுது அநேகமான கூடிய மக்கள் அந்த பங்கு பெற்றிருக்க வேண்டிய கடப்பாடுகள் இருக்கின்றது மத்திய குழுவில் நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் அளவில் இருந்தும் அந்த கூட்டத்துக்கு இருபத்தி ஆறு பேர் அளவில்தான் சமம் அளித்திருந்தார்கள் அதிலும் பத்தொன்பது உறுப்பினர்கள் மாத்திரம்தான் இவ்வாறான விடத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக கூறியிருக்கிறார்கள் இருந்தாலும் அந்த மத்திய குழு கூட்டத்தினே கூறியிருந்தார்கள் எதிர்வரும் காலங்களில் சிங்கள பெரும்பான்மை வேட்பாளர்களின் அவர்களின் கொள்கை விளக்கங்களை தேர்தல் விஞ்ஞானங்களை நாங்கள் பரிசீலனை செய்து அதன் நிமித்தம் நாங்கள் எவ்வளவு கவுன் மக்களுக்கான சார்பு விடையங்கள் எங்கு அதிகம் காணப்படுகின்றதோ அதனை நிவர்த்தி செய்ய அவர்களுடன் சில பேச்சு சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இருக்கின்றதா அவ்வாறு செய்யப்பட்ட ஒப்பந்தம் என்ன அது தமிழர்களுக்கான உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றா என்பதை நிச்சயமாக இந்த மத்திய குழுவில் வாக்களித்தவர்கள் அத்தனை பேரும் இந்த மக்களுக்கு தெளிவுப்ப வேண்டிய கட்டாயப்பாடு இருக்கின்றது ஏனென்று சொன்னால் மக்களுக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள்தான் அந்த சபையில் இருக்கின்றார்கள் அவரைய நிச்சயமாக அந்த சபையில் இருக்கின்ற தலைவர்கள் மட்டுமல்ல மத்திய ஆதரவாக வாக்களித்த கூட்டு பொறுப்பை பொறுப்பவர்கள் இருக்கின்றது தமிழ் வேட்பாளர் ஒருவர் ஏற்கனவே கடந்த காலங்களில் தனி ஒரு தமிழர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பார் இருந்தாலும் தற்போதைய நிலையில் நிறுத்தப்பட்ட தமிழ் வேட்பாளர் புத்திஜீவிகள் சிவில் சமூகங்கள் மற்றும் தமிழ் தேசியத்தை அடிப்படையாகக் கொண்டு இயங்குகின்ற கிட்டத்தட்ட ஏழு கட்சிகள் இணைந்துதான் இந்த செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கின்றார்கள் இருந்தாலும் அவர்கள் சேரும்படியான அழைப்பு விடுத்தும் கூட இவர்கள் அதற்கான தகுந்த பதிலை அந்த அமைப்புக்கு வழங்கவில்லை அது ஒரு ஒரு விளையாட விஷயமாக நான் கருதுகின்றேன் ஏன் அதற்கான காரணத்தை அவர்கள் மக்களுக்கு அந்த நேரத்தை தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும் எங்களை அழைத்தவர்கள் நாங்கள் இந்த காரணத்தால் தான் அவர்களுடன் சேர முடியாத என்பதை ஏன் நீங்கள் மக்களுக்காக தான் நாங்கள் எங்களுக்காக மக்கள் அல்ல நாங்கள் மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்கான தீர்வுகளை தான் நாங்கள் மக்களின் தலைவர்களாக இருக்கின்றோம் நாங்கள் தலைவர்கள் மக்களால் தான் ஆக்கப்பட்டவர்கள் எங்களால் மக்கள் தலைவராக நாங்கள் தலைவராக கூடாது இது ஒரு நியதி அந்த அடிப்படையில் இந்த பொதுக்கோட்டை தீர்மானம் என்பது நான் நினைக்கின்றேன் ஒரு இந்த சிந்தனை ஏற்படுகின்றது ஏற்கனவே நடந்த கருத்து கணிப்புகளின்படி சஹித் பிரேமதாஸ் அவர்கள் பாவம் அவர் சில முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இப்படி எமது தமிழரசு கட்சி முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற சிறுபான்மை கட்சிகள் அங்கு இணைவதால் நிச்சயமாக பெரும்பான்மை சமூக ஒரு மாற்று நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வசதி ஏற்படுத்தப்படும் அதன் அடிப்படையில் இது ஒரு சஜித் பிரேமதாச தோற்கடிக்கும் ஒரு வியூகமாகவும் இருக்கலாம் ஏறென்னு சொன்னால் சாமத்தியவான் அவர்கள் அவர்களும் எமது கட்சியில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டு போராட்டம் செயற்பாட்டை ஊக்குவித்து அதன் ஊடாக லாபம் அடையும் திட்டத்தை கூட வாழ்ந்திருக்கலாம் இந்த திட்டத்துக்கு இவர்கள் துணை போயிருக்கலாம் என்பதும் என்னால் ஊகிக்க முடியாது ஏனென்றால் அவர்கள் சரியான காரணத்தை இட்டவரை சொல்லவில்லை எந்த உலகத்திலும் சொல்லவில்லை ஏனென்றால் நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தவன் தமிழரசு கட்சி நீண்ட கால உறுப்பினர் ஆய்வு கால உறுப்பினர் அந்த வகையில் என்னிடமும் பல கேள்வி கேட்கின்றார்கள் ஏன் இவ்வாறான முட்டாத்தரமான முடிவுகளை கட்சி எடுத்தது அதற்கான காரணம் என்ன ஏன் தமிழ் மக்கள் இதுக்கு வாக்களிக்க வேண்டும் அல்ல ஏன் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற பொதுவெட்பாளரை ஆதரிக்கக் கூடாத தகுந்த காரணங்களை என்று என்னிடமே கேட்கின்றார்கள் உண்மையில் எனவே அவர்களுக்கான கேள்விகளுக்கான பதவி இருக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு துப்பாக்கிய நிலையை நான் இருக்கின்றேன் ஆகவே எது எப்படி நடந்தாலும் எப்படி சம மக்களுக்கான வாய்ப்பாடு வேண்டுகோள் எது வருகின்ற தேர்தல் இது உண்மையிலே இவரது சம மக்களுக்கான ஒரு கட்சி சார்பற்ற ஒரு பொது அமைப்பின் ஊடாக எமது கட்சியைச் சேர்ந்த அதில் ஏற்கனவே இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பாவன அரியலேந்தன் அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக தன்னை முற்று முழுதாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒரு செயல்வீரர் அந்த அடிப்படையில் அவர் தரமான ஒரு வேட்பாளர் என்றுதான் நான் கருத வேண்டியிருக்கின்றது அவர் ஒரு நாளும் மாற்று கட்சிகளுக்கு சூரம்புவ ஒரு நேர்மையான ஒரு தமிழ் தேசியவாதி என்ற அடிப்படையில் மக்கள் நிச்சயமாக அதை புரிந்து கொள்வார்கள் நாங்கள் எவ்வளவுதான் தலைவர்களாக என்றாலும் கூட அவருக்கான வாக்களிப்பு விகிதத்தை குறைக்க கூட எமது கட்சியில் சேர் தம்பட்டம் அளித்தார்கள் என்னை பொறுத்த மட்டில் கப்பல் ஓட்டிய தமிழர்கள் நட்பே இருந்தது ஆனால் இந்த குடிமூனாக தமிழ் மக்களை கப்பல் ஏற்றுவதற்கான தீர்மானமாக குறைந்த நான் கருத வேண்டியிருக்கின்றது ஏற்படுத்தாது ஏனென்றால் பொது வேட்பாளர் இது ஒரு ஜனநாயக உரிமை நானும் ஒரு வேட்பாளர் சென்றால் என்னை விலகு சொல்வதற்கு சொல்வதற்கு அதிகாரம் இல்லை அது என்று ஜனநாயக உரிமையை மீறுகின்ற செயல் கருத வேண்டும் வேணாமல் வேறு அவரை விலகுவது என்று சொல்வது வேறு என்று அவர்கள் அவர்கள் பிரதி அவர்கள் தனியாக ஒரு நபரால் தெரிவு செய்யப்படவில்லை ஒட்டுமொத்த வடக்கு கிழங்கைச் சேர்ந்த பல் பல கட்சிகளையும் பல சிவில் அமைப்புகளையும் உள்ளடக்கிய பல புத்திகை உள்ளடக்கிய ஒரு குழுவின் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு வேட்பாளர் அவர்கள் அறிந்து பார்த்து ஆராய்ந்து இருப்பார்கள் என்ற வகையில் எமது மக்களுக்கான தெளிவையை அவர்கள் கூட்டுவார்கள் நிச்சயமாக இது பாதிக்கப்பட போது எவது கட்சி நானும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அடிப்படையில் மிகவும் மனப்படுத்திருக்கின்றேன் என்றால் எமது கட்சிக்கு பாரம்பரியமான கட்சி தமிழ் தமிழரசு கட்சி எல்லா தேசிய கட்சிகளுக்கும் ஒரு தாய் கட்சி அந்த கட்சிக்கான உடைவை ஒரு பிளவை ஒரு வீழ்ச்சியை என்னால் உண்மையை தீரணிக்க முடியாது ஏனென்றால் நானும் அந்த கட்சியில் ஊறியவன் என்ற பரம்பரை நான் கிட்டத்தட்ட நான் ஆறு வயதாக இருக்கின்ற போது கூட மட்டக்களப்பில் நடந்த சத்தியாகிரக போராட்டத்தில் நான் சிறு பிள்ளையாக இருந்த போது எனது மாமனாருடன் சென்று நான் அந்த போராட்டத்தில் நடந்து கொண்ட ஒரு நபர் என்ற அடிப்படையிலும் நான் இந்த தமிழ் தேசியத்தின் பால் நின்று எமது மக்களுக்கான போராட்டங்களில் என்னை ஈடுபடுத்தி என்னால் தமிழன் செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளை நான் மன நிவர்த்திக்க செய்து செய்த ஒருவர் அந்த வகையில் தமிழ் தேசியம் தமிழ் மக்கள் எமது உரிமைகள் மறுக்கப்படும் போது புதைக்கப்படும் போது என்றால் சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியாது மக்களின் எதிர்காலமே சாகுபடி அளிக்கப்படுகின்றது ஆக இது ஒரு நிச்சயமான ஒரு நல்ல முடிவாக இந்த முடிவை எமது கட்சி மூள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளவில்லை மத்திய உள்ளிட்ட தீர்மானத்தில் அரியலேந்திர அவர்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் கட்சி விடயங்களில் தொடர்புகளை துண்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது உண்மையில் மக்கள் தான் அதை முடிவெடுக்க வேண்டியது மக்கள் அவரை நிராகரித்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய முடியும் மக்கள் ஆதரித்தால் கட்சி நடவடிக்கை எடுப்பது ஏனென்று சொன்னால் தமிழரசின் கட்சிக்கு எதிராக செயல்படவில்லை உண்டக்குரியவன் உண்மை வேறொரு தமிழ் கட்சிக்கு எதிராக அவன் செயல்படவில்லை அவன் நிச்சயமாக தமிழ் தேசியத்துக்கு எதிராக செய்யப்படவில்லை ரெண்டும் தமிழரசின் கட்சியின் தேசிய தேசியம் என்கிற அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த கட்சியின் கோட்பாளர்கள் தமையை தான் அவரின் அந்த வேட்பு கூட அவரின் தேர்தலுக்கான முஸ்லீம் நடைபெற்றிருக்கின்றது ஏன்னா அவன் இருக்கிற சமஸ்தி முறையான அதிகாரப்பாளர்கள் ஆனால் நாங்கள் அது பிள்ளை என்று சொன்னால் நாங்கள் அவை இதில் நிச்சயமாக எமது மக்கள் போய் புலம்புகிறார்கள் நிச்சயமாக மக்கள் மூலம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்றது மற்றது எமது பொது ஒழிப்பாளருக்கான சுயமாகவே சில விளம்பரங்கள் நடத்தப்படுகிறது மக்கள் நினைக்கிறார்கள் ஏன் இவருக்கு கூட ஏன் நாங்கள் சதித்துக்கு விவரம் என்று ஒரு குறைப்பாடு கேட்கப்படுகின்றது அவை மக்கள் திரிசங்க நிலை இருந்தாலும் கூட தெளிவு வருகின்றார்கள் அந்த வகையில் இவ்வாறு தீர்மானம் பொதுவாக சாதாரணமாக இருக்கலாம் தமிழன் என்ற அடிப்படையில் எனது ரத்தம் தமிழ் ரத்தம் என்ற அடிப்படையில் எமது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் உறவுகள் தமிழ் நெஞ்சங்கள் என்றும் சூரம் போறவர்கள் அல்ல உணர்வு அவர்கள் சகலதும் முடிந்தவர்கள் ஏனென்றால் நாங்கள் மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்கணும் என்று சொன்னாலும் கூட எவரது தாய் இனம் மதம் மொழி என்பவற்றை நாங்கள் யோசித்தால் நிச்சயமாக எந்த தமிழ் மகனும் மாற்று கட்சி எல்லாம் மாற்று இனத்தவனுக்கு வாக்களிக்க விரும்ப மாட்டார்கள் அந்த அடிப்படையில் அவர்களுக்கு தெளிவு இருக்கின்றது அன்பான மக்களே எவது தமிழ் வேட்பாளர் ஒரே ஒரு பொது வேட்பாளர் தான் தமிழ் கட்சியில் போட்டுகின்றார் அவரின் கொள்கை கூட தமிழ் சமஸ்தி தேசிய பிரச்சனைக்கான தீர்வு இவை சம்பந்தமாக கூறுவதற்காக தான் உண்மையில் அவரை நாங்கள் ஜனாதிபதியாக வருவார்கள் நாங்கள் மனதில் கொள்ள வேண்டிய அவசியமில்லை இருந்தாலும் அவருக்கு அளிக்கின்ற வாக்குகள் நாங்கள் பழுக்குகளுக்கு மட்டுமல்ல ஏன் கொழும்பு மற்றும் வேறு இடங்களில் அன்பு உள்ளங்கள் அனைவரும் தமிழ் இதத்தம் உறவுகள் எமது கடந்த கால வளாகங்களை நிறைவு கொண்டு பார்த்து எத்தனையோ உயிரிழப்புகள் எத்தனையோ பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் எவ்வளவு உடைமைகள் இழக்கப்பட்டிருக்கின்றோம் உரிமைகள் இழக்கப்பட்டிருக்கின்றோம் இவ்வாறான உடைமைகள் உரிமைகள் இழக்கப்பட்ட அந்த இழப்புக்காக நாங்கள் ஒன்றுமே எழுக்க வேண்டிய அவசியம் இல்லை எவற்கான வாக்குகளை எமது பொது வேட்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கின்ற அதை அரியமாறு இருக்கலாம் ஆனந்தராஜாவாக இருக்கலாம் சீநகராஜா வரைக்கும் அது எங்களுக்கு தேவையற்ற உடையும் இருந்தாலும் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு தமிழர் ஜனாதிபதி தேர்தல் புதித்துக்கின்ற இந்த வேளையில் நாங்கள் தமிழர்களை இந்த உலகுக்கு நாங்கள் ஒற்றுமையாக ஒன்று இரண்டை எமது பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அதை எதிர்வருகின்ற காலங்களில் தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதியிடமோ அல்லது மேலே தேயங்களில் வாழ்கின்ற எமது அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் ஒன்று உங்களுக்கு தெரியும் ஒருமித்த குரலை தமிழ் வேட்பாளர் ஆதரியுங்கள் என்றுதான் புலம்பெயர்ந்த அமைப்புகள் தங்கள் கருத்துக்களை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் உண்மையில் அவர்கள் நாங்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள் ஏனென்றால் அவர்கள் அங்கு சென்றும் கூட எமது இனத்துக்கான விடுவியலில் அங்க அங்கத்திய அரசியல் தலைவர்களுடன் தலைமைகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் ஒருமித்து பலமாக இருந்தால் அவர்களுக்கான நடவடிக்கைகளை இளங்கப்படுத்துவதற்கு ஒரு வழியாக இருக்கும் அந்த அடிப்படையில் அன்பான தமிழ் நெஞ்சங்களை நிச்சயமாக நீங்கள் அபிவிருத்திகள் அதிக என்ற புகையெல்லாம் விட்டு எமனது எதிர்கால சந்ததியில் அந்த இழப்புகளை நினைத்து நீங்கள் அனைவரும் இருபத்தி ஓராந்தேதி வாக்கு சாவடிக்கு சென்று எமது சங்கு சின்னம் ஒன்று புரிந்துகோளுங்கள் அங்கு இருக்கின்ற சின்னங்கள் தான் அந்த வேட்பு அட்டையில் இருக்கும் எண்பத்தி மூணு பேர்

அந்த அடையாளத்துக்கு நீங்கள் அடையாளம் வருவதன் மூலம் அடையாளத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற கூட்டில் அடையாளம் வருவதன் மூலம் எங்கள் தமிழ் வேட்பாளருக்கான உங்கள் வாக்களிப்பை செய்ய வேண்டும் என்ற அன்பான கட்டளையை உங்களுக்கு விட்டு அன்பாய் வருகிறேன் நன்றி